என்ன இதா
ஓ சும்மா அந்த போகிற வாரதெல்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறேன்.
என்னதுக்கு அடுக்கிறது சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
இது இந்த யூடியூப்பில் போடுறக்கா மழை வெள்ளம்.
அது இப்போ இதை பற்றி நான் இருக்க இப்போ நான் இங்கே நான் இந்த ரோட்டில் இருக்கிறது நான் வந்து பழைய பைத்தியமன்.
ஆ
இந்த நீங்கள் யாரு? நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்துங்க. யாரு?
நான் இங்கே இங்கான் இருக்கிறேன்னா இப்போ அங்கே யாழ்ப்பாணத்தில் வேலை செய்கிறேன்.
எந்த இது யூடியூப்பும் கூட
சின்ன லாஃப்னு இருக்குது. நான் ஏற்கனவே அந்த ரோடெல்லாம் எடுத்து போட்டுட்டேன்.
எது
அங்கே மற்ற ரோடெல்லாம் எடுத்து போட்டேன். இதில் இந்த கிரவல் அதில் பறிச்சு பறிச்சு விட்டேன் எல்லாம்.
இது என்ன பிரச்சனை என்றால் பெரிய ஸ்டோரி ஒன்று. இப்போ கிட்டத்தட்ட
ஆ இது இப்போ இடையில முதல் இந்த ரோடெல்லாம் இருக்கு இருக்கையில் தானே.
இந்த ரோட்டு வந்து வெள்ளனை இருக்க இல்லை. நாம் வந்து இப்போ முப்பத்தி மூணு வருஷம் இந்த ஏரியாவில்.
ஆ
அப்போ இது மணலாக தான் இருந்தது முதல் ஆரம்பத்தில் சும்மா.
இதிலே சொல்லி விடுங்க, அப்படி ரெக்கார்ட் பண்ணி போட்டு விடுவோம். இதிலே சொல்லிவிட்டா கரைச்சல் இல்லை.
ஓ
சரி, ஐயா வந்திருக்கிறார். முதல் சியாமனாக இருந்தவர், வைஸ் சேர்மனாக இருந்தவர், பூனேரி டிஎஸ் இதில் பிரேசியில் சபையிலையா, பூனேரி பிரேஸ் சபையில்.
வைத்தியமனன் பூனேரி
ரைட். இதில் ஒரு ஒரு சந்திப்பு, திடீரென்று ஒரு சந்திப்பு. ரைட். அவர் இந்த ரோட்டை பற்றி சொல்லுவார். இது வந்து நான் நினைக்கிறேன் ஸ்கூலுக்கு குழந்தை வீதி என்ன நாச்சிக்குடா பாடசாலைக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ரோட்.
குழந்தை வீதி.
ரெண்டு ரோடு இருக்குது. இது வந்து மெட்ட பக்கம் ரோடு. நான் மெட்ட ரோ அந்த ரோட்டை வந்து நான் காட்டிட்டேன். அங்கால பக்கம் இருக்கிற ரோட்டை காட்டிட்டேன், உங்களுக்கு தெரியும். இது வந்து மெட்ட ரோடு, இதுவும் ஒரு மணல் ரோடு தான். ஆனால் மற்ற ரோடு வந்து என்னென்னு சொன்னால் கிரவல் போட்டுக்கிறாங்க, அதுவும் பள்ளமாக தான் இருக்குது. இதில் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை. ரைட். இந்த ரோட் பற்றிய ஒரு ஸ்டோரி தான். ஒரு
அதான் அதான் வரும்.
இதை பற்றிய ஒரு மக்கள் படுற இது கஷ்டங்கள், அவலங்கள், மற்றது இதை பற்றிய விடயங்களை வந்து அவர் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறதால இதை பற்றிய தகவல் வந்து அவருக்கு தெரியும். அவரை கண்டது சந்தோஷம். சொல்லுங்கய்யா இந்த வீதிகளை பற்றி.
ஓ நான் ஓ என் என் பேர் வந்து முடிய ஃபெமிலி அம்புள்ள. நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற கல்வி பணிப்பாளர்.
ஓகே.
நான் மடுவலயத்தில் பிரதி கல்வி பணிப்பாளராக வேலை செய்து போட்டு இப்போ பத்து வருஷமாக ஓய்வில் இருக்கிறேன். நான் இங்கே பொது அமைப்புகள் அதில் கூடுதலாக ஈடுபடுறபடியாலேயும் நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பதினெட்டில் இந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டு இரணதீவு வட்டாரம் என்று சொல்லப்படுற நாச்சிக்குடா இரணதீவை உள்ளடக்கின கிராம சேவலர் பிரிவில் ஒரு அங்கத்தவராக தெரிவு செய்யப்பட்டு கடைசி காலங்களில் உதவி தவிசாளராக இருந்தான். இந்த ரோட்டை பொறுத்தவரையில் பெரிய ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குன்னு சொன்னால், இது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வருஷம் முப்பத்தி மூன்று வருஷங்களுக்கு மேற்பட்ட வரலாறை கொண்டது. என்னென்னா இங்கே வந்து ஆட்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தும் மற்ற தீவு பகுதிகளில் இருந்தும் வந்து குடியேறி இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து பெரிய தென்னந்தோட்டங்களாக இருந்தது. இங்கே இருந்த ஆட்கள் திட்டம் இல்லாத ஒரு செயற்பாட்டால் வீடுகளுக்கு அதுகளுக்கு மண்ணுகளை கூடிய அளவில் கண்ட கண்ட இடங்களில் தோண்டி எடுத்து வீடுகள் கிணறுகள் சுத்துமயிர் கட்டினபடியால் நிலம் வந்து தாழ்வாக போயிட்டு. மற்ற அந்த வகையில் வந்து அடுத்தது வந்து நாச்சிக்குடாவினுடைய தரை அமைப்பு வந்து பூகோள ரீதியாக கடற்கரைக்கு அண்டி இருக்கபடியால் ரெண்டு விஷயத்துக்கு தலை கொடுக்கணும். ஒன்று வந்து கடல் வெள்ளம் உள்ளுக்கு வரும், அதே போல் மழை வெள்ளம் வெளியே போகும். அந்த வகையில் இங்கே வந்து வீடுகளுக்குள்ள தண்ணி போடுறது, வளவுக்குள்ளே தண்ணி போடுறது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. இதே போல் இதே போல் ஒரு கட்டம் வந்து ஏற்கனவே அஞ்சு அஞ்சு வருடங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் நடைபெற்றுக்கு திரும்ப அஞ்சாவது வருஷத்துக்கு பிறகு வந்தது. இந்த ரோட்டில் வந்து முதல் ஒரு வாகனமும் எதுவும் போக இல்லாமல் இருந்தது. நூற்றி இருபது பனை நாங்கள் பனை அபிவிருத்தி அதிகார சபையில் பிரதேச சபையில் தீர்மானம் எடுத்து இங்கிருந்த மரம் எல்லாம் வெட்டி எல்லாம் துப்புரவாக்கி இது பெரிய ஒரு காப்பெட் ரோட்டாக போடுறதுக்கு, அதாவது மூன்று மூன்று பில்லியனில் போடுறதுக்கு ஆர்டிஏ எஸ்டிமேட் எல்லாம் தயாரித்து ஹேண்டிங் ஓவர் செய்து செய்த வேளையில் நாட்டின் ஏற்பட்ட பொருளாதார காரணமாக தடைப்பட்டுச்சு.
இந்த ரோட்டை செய்கிறதுக்கு.
திரும்ப ஓ ஓ ஓ இந்த இந்த ரோட்டு ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு அவங்க எஸ்டிமேட் செய்து கள விஷயம் செய்து மரம் எல்லாம் வெட்ட சொல்லி வெட்டி பிறகு எனக்கு எனக்கு அந்த மிச்சம் என்னென்னா கடைசியில் நான் கள்ளமாக மரம் மரத்தவன்னு சொல்லி கோர்ட்ஸுக்கு போய் அஞ்சு வருஷம் வழக்கில் திரிஞ்சு போட்டு இப்போ வழக்கிலேருந்து விடுபட்டு இருக்கிறேன்.
ஆ, இந்த ரோடு மட்டுமா? ஆ ஆ ஆ
இப்போ திரும்ப என்னென்னா பிரதேச சபையால் ஒரு மில்லியன் அனுப்பி அந்த ஒரு மில்லியனில் களியும் கிரவலும் போடுறோன்னு சொன்னவே அப்போ நான் சொன்னேன் அது பிரயோசனம் இல்லாத வேலை, போட்டால் பெர்மனன்ட் ரோட்டாக போட வேணும். ஏனெண்டா இந்த பாதையும் வந்து அப்படியே போய் அன்ன வேளாங்கண்ணியால் போய் கடற்கரைக்கு போடுறது அது போடுறது அது நாளாந்தம் இந்த வீதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கிட்ட பிரயாணம் செய்கிறாங்க.
ஆ போகிறாங்க. ஆ, நிறைய பேர் போகிறாங்க.
அப்போ இப்போ கடைசியாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு முதல் உள்ளூராட்சி ஆணையாளரால் மாகாண சபை நிதி ஒதுக்கீட்டில் ஏழு மில்லியன் ரூபாவில் எண்ணூறு மீட்டருக்கு நிரந்தரமான தார் ரோட்டம் போடுறதாக தீர்மானம் எடுத்துக்கிறார்கள். ஆனால் இன்னும் இதற்குரிய எஸ்டிமேட் தயாரிக்கிற வேலைகள் அது செய்கிற வேலைகள் செய்யலை. இப்போ அடிக்கடி இருக்கிற அங்கே தொழில்நுட்ப பிரதேச வேலை இருக்கிற தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் ஏசிஎல்சி ஆஃபீஸில் இருக்கிற ஆட்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மழை வெள்ளத்தில் எவ்வளவு தண்ணி இருக்குது, எவ்வளவு தண்ணி ஓடுதுன்னு சொல்லி.
ம்
இங்கே வந்து இது வருஷம் முழுக்க இப்படியே நடக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இந்த ரெண்டு மாதம், அதாவது மார்கழி கார்த்திகை மாதங்களில் தொடர்ச்சியாக இப்படியான வெள்ளங்கள் வாரத்தால் இங்கே இருக்கிற வாகனங்கள், பிள்ளைகள், பாடசாலைக்கு போகிற பிள்ளைகள், நோயாளிகள் எல்லாரும் சிரமப்படுறாங்க.
பாடசாலை போகிறாங்க. ம்
அப்போ ஆனபடியால் இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த ஒரு கிலோமீட்டர் வீதியை அமைச்சு தருமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ரோட்டை கட்டாயம் போடணும். ம்
ரைட்,
நன்றி நன்றி நன்றி.
சரியா? முழு ஸ்டோரியும் சொல்லிட்டேனா?
ஓகே.
ஐயோ நல்லா. அதான்.